தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்துக்கனியே என் முத்தமிழே என் முதற்கண் வணக்கம். நான் ரசித்த கவிதைகளில் நான் இன்று பேச உள்ள தலைப்பு தேவதேவன் ஐயா அவர்களின் கவிதை. அதுவும் அவர் முன்னால் நான் பேசுவதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவதேவன் ஐயா அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் இயற்பெயர் பிச்சுமணி கைவல்யம் ஆகும். விருதுநகர் மாவட்டத்தில் சேர்ந்த இவர் தூக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் தற்போது வசித்து வருகிறார். தனது பதினைந்து வயது முதல் எழுபது வரை வரை கவிதை எழுதி கொண்டும் இவருக்கு தமிழக அரசு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புது கவிதை வகைப்பாட்டில் பரிசு பெற்றனர். விஷ்ணுபுரம் இலக்கிய விருதையும் பெற்றார். அவர் எழுதிய கவிதைகளில் இரண்டு கவிதைகளை பற்றி உங்களிடம் நான் பேச வந்துள்ளேன். யாரோ ஒருவன் என எப்படி சொல்வேன்? குப்பை தொட்டியோரம் குடித்துவிட்டு விழுந்து கிடப்போனே, குப்பை தொட்டியோரம் குடித்துவிட்டு விழுந்து கிடப்போனே, வீடற்று நாடற்று வேறெந்த பாதுகாப்புமற்று புழுதி படைந்த நடைபாதையில் பூட்டு தொங்கும் கடை ஓட்டி படுத்து துயில்வோனே, நள்ளிரவில் அரசு மருத்துவமனை நோக்கி கை குழந்தை அழுது அழுது கொண்டு ஓடும் பெண்ணே, நடைபாதை பகுதியில் அம்மணமாய் கை தலையணையும் அட்டன காலுமாய் வானம் தெரித்து படுத்திருக்கும் பைத்தியக்காரனே, எதனையும் கவனிக்க முடியாத வேகத்தில் வாகனாதிகளில் விரைவோனே, காக்கி சட்டை துப்பாக்கிகளால் கை விலங்குகளுடன் அழைத்து செல்லப்படும் ஒற்றை கைதியே, யாரோ ஒருவன் என எப்படி சொல்வேன் என அழகாக கூறுகிறார். ஒரு குடிகாரனை பற்றியும், ஒரு க வீடு இல்லாமல் ஒரு ரோட்டில் படுத்திருக்கவனை பற்றியும், ஒரு பெண்ணை பற்றியும், ஒரு பைத்தியக்காரனை பற்றியும், ஒரு கைதியை பற்றி இவர்கள் எல்லாம் நான் என்று எப்படி சொல்வேன் என்று அழகாக கூறுகிறார். அடுத்ததாக ஒரு புள்ளியின் உதவி கொண்டு ஒரு புள்ளியின் உதவி கொண்டு பூமியில் ஒரு பச்சை கம்பளம் விரித்தேன். ஒரு மரக்கிளையின் உதவி கொண்டு புள்ளினங்கள் கொஞ்சுமோர் பள்ளத்தாக்கினை எழுப்பினேன். ஒரு தேன் சீட்டின் ஆலோசனை கொண்டு விண்ணிலோர் மாளிகை அமைத்தேன். ஒரு கண்ணீர் துளி கொண்டு வானமெங்கும் கார் மேகங்களை படரவிட்டேன். இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய சின்ன உயிர்களாக இருந்தாலும் அதை பெரிய உயிர்களாக மாற்றும் சக்தி இயற்கைக்கு உள்ளது என அழகாக கூறுகிறார். எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நாகப்பட்டி கல்லூரிக்கும் இங்கு அமைந்திருக்கும் பேராசிரியர்களுக்கும் என் அன்பு தோழ தோழர் அனைவருக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.